Tambaram பணிமனையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்கள் மின்சார ரயில் சேவைகள் காலை மற்றும் இரவு நேரங்களில் ரத்து செய்யப்பட்டன. சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று காலை 7:45 மணி முதல் இரவு 7:45 மணி வரை புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையம் கிளம்பாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் 22 மாதங்களாக முடக்கியுள்ளது. இது தொடர்பாக சித்தலம்பாக்கத்தை சேர்ந்தவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எழுப்பிய கேள்விக்கு பதில் கிடைத்துள்ளது. அதில் இந்த திட்டத்திற்கு தமிழக அரசின் நிதித்துறை இன்னும் ஒப்புதல் தரவில்லை என தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த துர்கையா என்பவர் தனது மனைவியை சந்திக்க அரசு பேருந்து ஓட்டி சென்ற சம்பவம் அரங்கேறியது. காவல்துறை விசாரணையில் பேருந்தை ஓட்டி சென்ற துர்கையா மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அவருக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. தனுஷின் ராயன் திரைப்படத்தை செல்போனில் பதிவு செய்து கொண்டிருந்த ஜெப் ஸ்டீபன் ராஜ் கைது செய்யப்பட்டார். புதிய திரைப்படங்களை இணையதளங்களில் சட்டவிரோதமாக வெளியிடும் தமிழ் ராக்கர்ஸ் குழுவை சேர்ந்தவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல நடிகரும் இயக்குநருமான பிருத்திவிராஜின் மனைவி சுப்ரியா அளித்த புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இயக்கி வரும் ஹிஸ்புல்லா தற்போது சிரியாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலோன் அட்ஸ் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தின் மீது வான்வழியாக ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் மைதானத்தில் இருந்த குழந்தைகள், இளைஞர்கள் உள்பட 12 பேர் பலியாகியுள்ளனர். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்ய அனுப்பியுள்ள பெர்சிவியரன்ஸ் ரோவர் செவ்வாய் கிரகத்தில் பாறை இருப்பதை கண்டுபிடித்துள்ளது. செவ்வாய் கிரகத்தின் பழங்கால நதி பள்ளத்தாக்கான நெரட்வா வாலிஸின் வடக்கு விளிம்பு பகுதியை ஆய்வு செய்யும் போது பாறையை இந்த ரோவர் கண்டுபிடித்துள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நேற்று அதிகாலை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதில் சர்ஃபிங்ஸ் போட்டிகள் பாரிஸ் நகரில் இருந்து 15,715 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள பிரான்ஸ் பாலினீசிய தீவுகளில் ஒன்றாக தஹட்டி கடல் பகுதியில் நடத்தப்பட உள்ளது. பிரான்ஸ் முழுக்க ஒலிம்பிக் போட்டிகளை பரப்பும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஒலிம்பிக் கமிட்டி தெரிவித்துள்ளது.